ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாக்ஷோருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பகவத்கீதை ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது ஸ்லோகம். எவன் ஒருவன் சரீரத்திலிருந்து விடுபடுவதற்கு முன் இந்த ஜென்மத்திலேயே காம குரோதங்களால் உண்டாகும் வேகத்தை தடுக்கும் சக்தி உள்ளவனோ அவனே யோகி, அவனே சுகம் பெற்ற மனிதன். இதுக்கு முன்னால சொன்னாரு, புறப்பொருட்களால் ஏற்படும் சுகங்கள் துக்கத்திற்கு காரணங்கள், அவற்றிற்கு தொடக்கமும் முடிவும் இருக்கும். அதனால அறிவுள்ளவன், விவேகம் உள்ளவன் அவைகளில் நாட்டம் கொள்ள மாட்டான், ஈடுபட மாட்டான்னு சொன்னாரு. இப்போ இந்த ஜென்மத்திலேயே யார் ஒருத்தனால தன்னை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய இந்திரியங்களுடைய போக்க அவனால கட்டுப்படுத்த முடியுதோ அவன் தான் உண்மையிலேயே யோகி. இந்த ஜென்மம்ங்கிறத அவ்வளவு முக்கியமா சொல்றதுக்கு காரணம், திரும்ப மனித ஜென்மம் கிடைக்கிற மாதிரி கூட நம்ம வாழ முடியாம போயிரும் இந்திரியங்களுடைய போக்கிலேயே நம்ம போனோம்னா. இந்திரியங்களுடைய போக்கிலேயே நம்ம போனோம்னா நம்மளால அடுத்த தடவை மனித உடல் கிடைக்குமாங்கிறது கூட சந்தேகத்துக்கு ஆளாயிரும். ஏன் இந்திரியங்களுடைய போகங்கள்ல போனா அடுத்து மனித உடல் கூட கிடைக்காம போயிரும் அப்படிங்கிற ஒரு நிலைமை எப்படி வரும்? இந்திரியங்களை நல்வழிப்படுத்தி அதன் அது மனித உடல்ல மற்ற எல்லா உடல்கள்லையும் இருக்கிற போகங்களை விட மனித உடல்ல சகல வசதியும் வச்சு கொடுத்ததே இயற்கை தான். அப்படி இருக்கும்போதே அதனுடைய வேகத்துக்கு இவன் போறதுனால திரும்ப மனித உடல் கிடைக்காம போயிருங்கிறதுக்கு அவசரமான ஒரு நிர்பந்தம் எப்படி வந்துச்சு, கட்டாயம் எப்படி வந்தது? எல்லா போகங்களையும் அனுபவிக்கிறதுனால மட்டும் வந்துடுறது இல்லை. இதுல மனித உடல்ல இருக்கக்கூடிய பெரிய ஆபத்தே வெறும் இந்திரிய போகம் மட்டும் கிடையாது. மற்ற உயிர்களுக்கெல்லாம் மனம்ங்கிறது ஒண்ணு கிடையாது, எண்ணங்கள் கிடையாது. அது என்ன அளவுக்கு புண்ணியமோ பாவமோ அது அதோட செயல்கள் புண்ணியம் பாவங்கிற ஒரு அடையாளம் கூட தேவையில்லாம அதனுடைய செயலோட விளைவுகளை அது அனுபவிக்குதுங்க. அந்தந்த உடல்ல அந்தந்த ஜீவாத்மா அனுபவிக்குதுங்க. அதனால அந்த ஜீவனுக்கு பாவ புண்ணியம் எல்லாம் கிடையாது.
பாவ புண்ணியங்கிற பேர் கிடையாது, ஆனா செயலோட விளைவுகள் படி அவைகள் இன்பமோ துன்பமோ அடையுங்க. அதுக்கு பாவ புண்ணியம்னு பேர் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆடு இருக்குது, ஆட்டை சாப்பிட்ற மற்ற விலங்குகள் இருக்குது, அதுகளுக்குள்ள பாவ புண்ணியங்கள் கிடையாது. ஒன்றை ஒன்று சாப்பிட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு வாழ்ந்துக்கும். நேற்று நம்ம பேசினோம், உடல் எடுத்த உயிர்கள் எல்லாவற்றுக்கும் உணவு வழங்கப்பட்டிருக்கு. தாவர வர்க்கங்களுக்கு தண்ணீர் தான் உணவு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜீவனுக்கும் எண்பத்தி நாலு லட்சம் வகையான ஜீவர்களுக்கும் அந்த உடல்களுக்கு தேவையான பசி தாகத்துக்கு தகுந்த மாதிரியான உணவுகள் பகிர்ந்தளிக்கப்படுது. எல்லாம் இந்த பஞ்சபூதங்கள் ஐந்து பெரும் மூலகங்களால் மட்டும்தான். காற்றையோ தண்ணீரையோ வெளிச்சத்தையோ வெப்பத்தையோ மண்ணையோ மரங்களையோ தாவரங்களையோ அல்லது இன்னொரு விலங்கையோ உண்டு வாழ்ந்துக்கிட்டு அது அது நிச்சயிக்கப்பட்ட உணவுப்படி அதன் வாழ்க்கையை கடத்திட்டு போயிருது. அதுல வந்து மனம்ங்கிற ஒண்ணு இல்லாததுனால அதுங்க போகத்துல, அதாவது இந்திரியங்களுடைய போக்குல அந்த ஜீவர்கள்லாம் அப்படியே இந்திரியங்களுடைய போக்குல வாழ்றதுனால அதுகளுக்கு எந்த ஒரு பாவ புண்ணியங்கிற அடையாளம் கிடையாது. ஆனா செயல் விளைவுகளுக்கு தகுந்த மாதிரி அது ஒன்றை ஒன்று சார்ந்தோ எதிர்த்தோ உண்டு கழித்தோ வாழ்ந்துக்கும். பழையபடி அதுகளுக்குள்ளேயே சுத்திக்கும். அங்க வந்து மரணம்ங்கிற அந்த ஒரு சுழற்சியில அவங்க சுத்திக்கிட்டு இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அந்த உடலுக்கு போயிட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இருட்டுக்குள்ளதானே இருக்க போறோம். சாவுறதும் பிறக்கிறதும் சகஜமா சுத்தி வந்துகிட்டு இருக்கோம். ஆனா மனித ஜென்மத்துல அப்படி கிடையாது. மனித ஜென்மத்துல இருக்கக்கூடிய சிறப்பும் ஆபத்தும் ரெண்டும் சமமாவே இருக்கும். சிறப்பு என்னன்னா, மனித ஜென்மத்துல நமக்கு வெளிச்சத்துல இருக்கிற மாதிரி ஒரு மனம்ங்கிற ஒரு வெளிச்சம் இருக்குது. அது வந்து நான் இன்னதாக இருக்கிறேன் அப்படிங்கிறத நல்லாவே சொல்லி காட்டும். நீ இதுவாக இருக்கிறாய் அப்படிங்கிறத உனக்கு காட்டும். அது எவ்வளவு பெரிய ஆபத்து, எவ்வளவு சிறப்பு இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் அதுல கலந்தே இருக்கு. ஏன்னானா அவன் மற்ற விலங்குகளை விட தன்னை ஒரு எல்லா உயிர்களையும் எல்லா விலங்குகளையும் எல்லா இயற்கையவும் ஆளக்கூடிய கடவுளாவே தன்னை மதிச்சுக்குவான். கடவுளுங்கிற ஒருத்தரை அவன் யோசிக்கவே வேண்டியதில்லை.
அந்த அளவுக்கு அவன் மனசு அவனை கூட்டிட்டு போயிடும். மனப்புலனுக்கு அவன் தான் தீனி போடுவான், அபிப்பிராயங்களை பலவிதமா வைப்பான். அத்தனை கற்பனையும் மனித இனத்துல மனம் போட போக்குல மனம்ங்கிற ஒண்ணு கொண்ட இந்த மனித உடல்ல வாழும்போது தான் வரும். கடவுளை பற்றி என்னென்னலாமோ பேசுறோம், பல்வேறு தெய்வங்கள், அந்த தெய்வங்களுக்கான கதைகள், அந்த தெய்வங்களுடைய கதைகள்ல இருக்கக்கூடியதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு புத்தி இல்லாத போகத்து மேல இருக்கக்கூடிய ஒரு வெறி, தன் உடல்ல அனுபவிக்கிற போகங்களுடைய வெறி, அது உச்சத்துல அவனை புத்திசாலி மாதிரி அவனை ஆளாக்கி விட்டு ஏமாத்திடுது. இந்த மனம்ங்கிற வெளிச்சத்தினால அவனுக்கு ஏற்படுற பயங்கரமான ஆபத்து. எல்லா க கற்ப கடவுள் கதைகளையும் விமர்சனம் பண்ணவும் அதுல இருக்கக்கூடிய எல்லா குற்றங்களையும் இவன் அனுபவிச்சுக்கிட்டு அதை கடவுள் மேல சுமத்துறது. எப்படி விநாயகருக்கு முகம், அதை கேலி பண்ணுவான், அதை ஒத்துக்கிறதுக்கு மனசு வராது. விநாயகருடைய முகம் அழகானது, ஒத்து வராது. ஆஞ்சநேயருடைய முகம், அப்புறம் கடவுள் அவருக்கு இருக்கக்கூடிய அத்தனை தெய்வ உதவிகளையும், இப்போ முருகன் எடுத்துக்கிட்டோம்னா வள்ளி தெய்வான, இதை எப்படியெல்லாம் சொல்லி பழிச்சு பேசுவாங்க. இந்த கடவுளை பற்றிய அபிப்பிராய கதைகள் பூரா உணர்ச்சியற்றதாகவும் அர்த்தம் இல்லாததாகவும் காம கிளர்ச்சி உள்ளதாகவும் மனித இயல்புக்கு அப்பாற்பட்டதாகவும் விமர்சனம் பண்றதுக்கு சுலபமா இந்த ராமாயண மகாபாரத கதைகள்ல இருந்து எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுவாங்க. இதை சொல்றவன் அவன் எல்லா குற்றத்தையும் அவன் பண்ணுவான். கடவுளை பற்றி கடவுளை ஒரு காமாந்தகாரனாகவும் ஏற்றத்தாழ்வு வித்தியாசம் பார்த்து ஜீவர்கள்ல ஏற்றத்தாழ்வை பிரிச்சு பார்க்கறதாகவும் ஏழை பணக்காரன்னு வச்சிருக்கிறதாகவும் கடவுளை கொடுமையா சித்தரிக்கிறவன் அவனோட சொந்த வாழ்க்கையில அவனுடைய நடத்தையில அத்தனை குற்றங்களையும் அவன் செய்வான். அதனாலதான் அவன் கடவுளை பற்றி அப்படி சொல்றான். ஆனா அதே கடவுளை பற்றி என்னென்ன ராமாயணம், மகாபாரதம், இந்த கந்த புராணம், தேவி பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் எல்லாத்துலேயும் சொல்லப்படுது, வேதங்கள் உபநிஷத்துக்கள் எல்லாத்துலேயும் சொல்லி இருக்கிற இந்த கதைகளை கேட்கிற பாமர மக்கள் ஒழுக்கமா வாழுவான். ஒழுக்கங்கிட்டவே கடவுளோடைய கதைகளை பூரா விமர்சனம் பண்றான். அதே கடவுளை இவன் ஒழுக்கமா நம்புறவன் பூரா ஒழுக்கமாவே வாழ்றான். பயப்படுவான் தப்பு பண்றதுக்கு.
இந்த ரெண்டு வித்தியாசமுமே அவரவர் மனதால தான் உருவாகுது. அப்போ ஜீவனுக்கு மனம்ங்கிற ஒண்ணு கொடுக்கப்பட்டது அவனை காப்பாத்திக்கிறதுக்கு தானே தவிர அவன் கடவுளை விட்டு விலகி ரொம்ப தூரம் போய் மற்ற ஜீவர்களுக்கும் துன்பத்தை தர்றதுக்காக அந்த மனம்ங்கிறது ஒண்ணு கொடுக்கப்படலை. அப்போ அவன் மனம்ங்கிற ஒன்றை கொடுத்த அந்த இறைவனை, அந்த இயற்கையை அவன் மறுத்து பேசி அந்த மனதாலேயே தன்னை இழிவுபடுத்திக்குவான். அந்த மனம் கூட்டிட்டு போற விஷயத்துல தானே அவன் அப்படி போறான். அப்ப எவ்வளவு பெரிய ஆபத்து, மீண்டும் மனித உடல் கிடைக்க முடியாத ஒரு நிலைக்கு தன்னை கொண்டு போயிடுறான். அவனுக்கு மனசுன்னு ஒண்ணு கொடுத்ததே தப்பு. அவன் வாழ விரும்புற விஷயங்கள் நிறைய இருக்குது. அவன் போகத்துக்கு தகுந்த மாதிரி, அவன் பண்ற மனதோட குரூரத்துக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு எண்பத்தி நாலு லட்சத்துல ஏதோ ஒரு உயிரை அவனுக்கு கொடுத்து தான் ஆகணும். இயற்கை அந்த மாதிரி தான் கூட்டிட்டு போகும். அது அவனோட விருப்பம், இயற்கையினுடைய கட்டாயம் கிடையாது. அப்ப மனம்ங்கிற ஒன்ன எப்ப வேணாலும் பறி கொடுத்துருவோம். அறிவை இழந்து போகங்கள்ல மூழ்கிறதுக்காக மனம் உதவி செஞ்சதுன்னா அந்த மனசை அவங்கிட்ட இருந்து பறிக்க வேண்டியது இருக்குது. எது உனக்கு ஆபத்தோ அதை உங்ககிட்ட இருந்து அப்புறப்படுத்தி தானே ஆகணும். அப்படி ஒரு நிலை வரும்போது இந்த ஜென்மத்திலேயே அப்படிங்கிறது அவசரம், எமர் எமர்ஜென்சி, அந்த அவசர நிலை புரியுதா? இந்த ஜென்மத்திலேயே. ஏன்னா இன்னொரு தடவை உனக்கு மனம் கொடுக்கப்பட முடியாத நிலைக்கு நீயே உன்னை ஆளாக்கிக்குவ. அப்படி இருக்கும்போது உன்னுடைய மேதாவிலாசம் கடவுளை பற்றி நல்ல விதமாவோ இல்லை முறைகேடான விதமாவோ எப்படி வேணாலும் விமர்சனம் பண்றதுல தன்னை இழக்கிற ஆபத்து, அவனுக்கு மனம்ங்கிற ஒரு ஒண்ணு கிடைச்ச அந்த மாபெரும் ஆற்றலை இழக்கிற ஆபத்தை அவன் சுலபமா செஞ்சிட்டான்னா அப்ப இந்த ஜென்மம் உடனடியா வீணா போயிடும். அப்போ அவசரம், இந்த மனம்ங்கிறது உன்னை கெடுக்கிறதுக்குள்ள நீ உன்னை காப்பாத்திக்கோ. ஏன்னா பல்வேறு நிகழ்ச்சிகளையும் பல்வேறு சம்பவங்களையும் சந்திச்சு உன்னுடைய புலன்கள் தேவைகளுக்கு தீர்த்து கொள்ள முடியாதபடியும் ஏக்கத்தோடையும் பயத்தோடையும் நிராசைகளோடையும் போராடிக்கிட்டு இருக்கும்போது சராசரி பசிங்கிற ஒரு கவலை, உணவுக்கு கூட வழி இல்லாம இருக்கும்போது மனம் உன்னைய என்ன படுத்தும், நேர்மையாவா சிந்திக்க வைக்கும். இது என்னுடைய முந்தைய தவறு, அதனால எனக்கு ஒரு கவலை உணவு கூட மறுக்கப்படுது அப்படின்னு அவன் யோசிப்பான். அப்படியும் யோசிக்க மாட்டான். ஆனா பிறப்புள்ள எல்லா உயிர்களுக்குமே உணவு இயற்கையால் நிறைஞ்சு நிறைவாகவே வழங்கப்பட்டிருக்கிறது. எனக்கு மட்டும் இல்லாம போனதுக்கு காரணம் கண்டிப்பா நிச்சயமா நானாத்தான் இருக்க முடியும். எனக்குன்னு வழங்கின காற்றும் தண்ணியும் உணவும் என்னுடையது தான், அதை நான் தான் தொலைச்சிட்டேன்.
என்னுடைய கௌரவம், என்னுடைய அந்தஸ்து, என்னுடைய சொந்த பந்தம், என்னுடைய நட்பு, என்னுடைய புண்ணியம் எல்லாத்தையும் நான் தான் தொலைச்சிட்டேன்னு யாராவது யோசிப்போமா? மற்றவங்க மேலதான் பழி போடுவோம். மனம்ங்கிறது ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கவும் முடியும், அதே சமயத்துல சுலபமா அதுக்குள்ள சிக்கி நம்மளை நாமளே உணர முடியாத நிலையும் போயிடும். இதுக்கு யார் காரணம் எது காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதை விட மனம்ங்கிற வஸ்து ஒரு விஷயம் உங்ககிட்ட தான் இருக்கு, நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறத அது எப்படிப்பட்டதுன்னு அடுத்தவங்க கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ஒரு மனிதன் இன்னொரு மனம் உள்ள மனிதன்கிட்டயோ இல்லது மனம் இல்லாத விலங்குகள் உயிர்கள் மற்ற உயிர்கள்ட்டையோ இல்லை நம்மளாலேயே உணர்ந்து கொள்ள முடியாத நம்ம தகுதிக்கு அப்பாற்பட்ட இறைவன்கிற அந்த வேத இலக்கியங்களையோ முன்னோர்கள் ஆச்சாரியர்கள் மூலமாகவோ நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு தகுதியே இல்லாம தரம் தாழ்ந்த இடத்துல இருக்கும்போது கூடவே துணைக்கு இருக்கிறது மனம்ங்கிற இறைவன். அந்த இறைவன் கிட்ட உன் மனசை நீயே உன் மனதால உணர்ந்து நம்மளை நாமளே அந்த மனம்ங்கிற கடவுள்கிட்டயே, ஏன்னா அந்த கடவுள் வந்து நம்மளை நரகத்துக்கு அனுப்பலாம், சொர்க்கத்துக்கு அனுப்பலாம். நரகமும் சொர்க்கமும் இல்லாம இறைவன் இருக்கிற இடத்துக்கும் கூட்டிட்டு போகலாம். இந்த மூணுமே மனசால முடியும். அப்போ இந்த மனம்ங்கிற அந்த ஒரு விஷயத்துல இறைவன் மனம்ங்கிற வடிவமா நம்ம கூடயே இருக்கும்போது அவனை வேற எங்கேயும் நீ தேட வேண்டாம். அவனை விதவிதமா உன் இஷ்டப்படி விதவிதமா கற்பனையும் பண்ண வேண்டாம். கடவுளுங்கிற ஒரு விஷயம் அது கல்லாவோ மண்ணாவோ சித்திரமாவோ சிற்பமாகவோ இல்லை வேற ஒரு விலங்கு ரூபத்திலேயோ இல்லை வானத்திலேயோ இல்லை வெறும் ஒளியாகவோ ஏதாவது ஒரு இயற்கை சக்தியாகவோ இஷ்டப்படி கற்பனை பண்ண வேண்டியதில்லை. உனக்கு உருவம் இருக்குது, அந்த உருவத்துக்கு ஒரு உறுப்புகள் இருக்கு, அதுல எல்லா உணர்வுகளையும் அனுபவிக்கக்கூடிய கருவிகள் இருக்குது. இதெல்லாத்தையும் வச்சிருக்கிற வச்சு மே நிதானமா அத்தனையும் கையாண்டு வாழ வளர தளர அதை அனுபவிக்க மனம்ங்கிற ஒண்ணு கூடவே இருக்குது, தலைமை புலனா. அதை வச்சு எனக்கு முடி எப்படி வளருது, நான் எப்படி பார்க்கிறேன், எப்படி சுவாசிக்கிறேன், துர்நாற்றமும் நல்ல நாற்றமும் எப்படி தெரியுது, சப்தம் எப்படி எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்காம இருக்குது, உணவு எனக்கு எந்த வகையான உணவு, எந்த வகையான சுவை ரசி ருசி, தொடு உணர்வுல இருந்து வாசனையிலிருந்து சுவையிலிருந்து அத்தனையுமே பதார்த்தத்துல ஏதாவது ஒண்ணு கூட குறைய, ஒருத்தர் சூடா சாப்பிடுவாரு, ஒருத்தர் குளிர்ச்சியா சாப்பிடுவாரு. குளிர்ச்சின்னா ரொம்ப குளிர்ச்சியா இல்லை, ரொம்ப குளிர்ச்சியா சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அப்போ எந்த பொருளுமே ஒரு உணவுன்னு எடுத்தோம்னா அதை தொ அது ஸ்பரிசம், அதை தொடு உணர்வு நல்லா இருக்கணும், வாசனை நல்லா இருக்கணும், கண்ணுக்கு வண்ணம் நல்லா இருக்கணும், சுவையும் நல்லா இருக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது எந்த ஒரு உபத்திரவமும் பண்ணவும் கூடாது. இப்படியெல்லாம் தான் உணவு தேவைப்படுது. இதே மாதிரி தான் ஐம்புலன்களுக்கும் ஒரு உணவு இருக்கு. அதுக்கு அதை தேர்ந்தெடுத்து கொடுக்கறது மனசு. அந்த மனசுக்கு உதவியா செய்யக்கூடியது மனம் சொல்றபடி தான் புத்தி கேட்கும், புத்தி சொல்றபடி தான் நாம செயல்படுவோம். அப்போ மனசுக்கிட்ட கேட்கணும், நான் அவன் ஏன் அதை சாப்பிட்றான், நான் ஏன் இதை சாப்பிட்றேன், எனக்கு ஏன் இது பிடிச்சிருக்கு, இந்த புலன்களாலேயே மனதை நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம மனசு எப்படிப்பட்ட மனசுன்னு. அது இந்த மனித இனத்துக்கு மட்டும்தான் அந்த மனம்ங்கிற ஒண்ணு இருக்குது. அதனாலதான் இந்த ஜென்மத்திலேயே உன்னுடைய போகங்களுடைய போக்கின் பின்னால நீ போகாம, மனம் போன போக்குல போகாம, அந்த போகங்களை எல்லாத்தையும் அந்த புலன்கள் புறப்பொருட்கள் தொடர்புல இருந்து உன்னை சீர்தூக்கி பார்க்கறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த ஜென்மத்திலேயே உன்னுடைய புலனோட வேகங்களை இழுத்து கட்டுப்படுத்தி அதனுடைய உண்மையான தன்மை என்ன, அது என்ன செய்யும், எதெல்லாம் நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு, எதெல்லாம் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, எல் அனுமதி மறுக்கப்பட்டிருக்குன்னு யாரும் உன்னை கட்டாயப்படுத்தப்படுறதில்லை. இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாதுன்னு மனசை சொல்லித்தரும். அதான் எல்லாரும் பெரும்பாலுமே சொல்றது, சுலபமா சொல்லுவாங்க பெரியவங்க, உன் மனசை தொட்டு சொல்லு, உன் மனசாட்சிப்படி நடந்துக்கோ அப்படிம்பாங்க. ஏன்னா நாம என்ன வேணாலும் விரும்பலாம், எதை வேணாலும் கற்பனை பண்ணலாம், எதை வேணாலும் நியாயப்படுத்திக்கலாம். ஆனா மனசாட்சி உனக்கு பொய் சொல்லாது. நீ இதை பண்ணுன அப்படின்னு அது கூட இருந்து சுட்டி காட்டும். மனசாட்சியை எவனாலையும் ஏமாற்ற முடியாது. அதான் கடவுளுடைய பிரதிநிதியாச்சு. நீ என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் மனசாட்சி உனக்கு சொல்லி கொடுக்கும். அப்போ இந்த ஜென்மத்துல மட்டும்தான் மனசு இருக்குது. இந்த ஜென்மத்துல நீ மனசை கைவிட்டேன்னா மனம் இல்லாத எண்பத்தி நாலு லட்சம் உயிர்கள்ல எதுக்குள்ள போய் சேருவியோ தெரியாது. அதுக்கப்புறம் உன்னை காப்பாத்துறதுக்கு முடியவே முடியாது. திரும்ப எப்போ வாய்ப்பு கிடைக்கும் மனித உடல்? அதனால இந்த ஜென்மத்திலேயே உன்னை காப்பாத்திக்கிறதுக்கு யார் ஒருத்தர் அப்படி முயற்சி செஞ்சான்னா அவ யோகிங்கிறார். இந்த மனித ஜென்மத்திலேயே. இன்னொரு தடவை மனித ஜென்மம் அதை யோசிக்காத. இப்ப கிடைச்சிருக்கிற மனித ஜென்மத்துல காம குரோதங்களால் உண்டாகக்கூடிய வேகத்தை இதே மனசால மட்டும்தான் தடுக்க முடியும். தடுக்கிறது மட்டும் இல்ல, காம குரோதங்கள் எங்க இருந்து உற்பத்தி ஆச்சு, எப்படி எனக்குள்ள வந்துச்சு, அது என்னைய என்ன பண்ணும், அதை நான் எப்படி கட்டுப்படுத்த முடியும், அதை நான் பயன்படுத்தணுமா வேண்டாமா? ஏன்னா பல மனிதர்களை பார்க்கிறோம், வறுமை ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அப்புறம் பார்ப்போம். அது நம்ம தரித்திர நிலையோ இல்லை அது துரதிர்ஷ்ட நிலையோ அதிர்ஷ்ட நிலையோ அது அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கும் முன்னாடி நம்ம பார்க்குற இடத்துல யார் மேலேயாவது பொறாமையோ ஆத்திரமோ அல்லது பரிகாசமோ, அவன் மட்டும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் வந்தோம், அவன் மட்டும் அப்படி இருக்கான், நான் மட்டும் இப்படி இருக்கேன் அப்படிங்கிற அவங்கெல்லாம் எப்படி கடவுள் அவங்களுக்கு இது தர்றாரு, நானும் காலம் பூரா கடவுளை வணங்கிட்டு தான் இருக்கேன், அவனுக்கெல்லாம் கடவுள் அவன் கடவுளை வணங்கவே இல்லை, ஆனா அவன் எல்லா வகையான சிறப்பும் செல்வமும் பதவியும் அந்தஸ்தும் மற்றவர்களால் போற்றப்படுறதும் வச்சிருக்கிறான். இந்த வித்தியாசத்தெல்லாம் மனசு பார்த்துக்கிட்டு எப்படி சும்மா இருக்கும் உனக்கு? அதுக்கெல்லாம் நியாயத்தை தேடி அதுக்கு ஒரு சமாதானம் வேணுமே, அது யார் சொல்லி தருவா? என்ன சமாதானம் சொன்னாலும் அவனை அந்த செல்வந்தனை அந்த பதவியில் இருக்கிறவனா அந்த நம்மளை விட சிறப்பா வாழ்றதா நீ நம்புறியே, அவனுடைய சொந்த அபிப்பிராயத்துல ஒழுக்கக்கேடு, குற்றங்கள், தவறுகள், அவனுடைய நோய், துன்பம் எதையாவது பார்க்காம உனக்கு மனசு ஆறவே ஆறாது. அவன் என்னை விட தாழ்ந்தவன் ஆகணும், நான் என்னதான் தாழ்ந்தவனா இருந்தாலும் நான் அவனை மாதிரி நோயாளி அல்ல, அவனை மாதிரி அசிங்கப்படல, அவனை மாதிரி கே மற்றவர்களை அடுத்த சொத்தை எடுத்து நான் வாழலை, நான் நல்லவனா இருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில தன்னை போற்றிக்கிட்டு அவனை தூற்றக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு வேணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறது. அந்த குரோதம் எங்க இருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு? இந்த குரோதத்தினால ஒருத்தரை கூட்டியோ குறைச்சோ நினைக்கிற அந்த அபிப்பிராயம் எல்லாமே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா எப்படி நம்ம நம்மளை நல்லவேன்னு எப்படி நம்ம சொல்லிக்க முடியும்? நம்ம மனதாலேயே நம்மளை எப்படி நல்லவங்களா நம்மளை நம்ம மனதாலேயே நம்மளை பார்க்கத்தா நாம எவ்வளவு விகாரமானவனா இருக்கிறோம்ங்கிறது அந்த மனமே சுட்டி காட்டும். அவன் சௌக்கியமா இருக்கிறதும் துயரத்துல இருக்கிறதோ நோய்வாய்ப்படுறதோ அல்லது செல்வத்துல சுகபோகமா பேரும் புகழுமா அந்தஸ்தா உயர்ந்த நிலையில் இருக்கிறதோ அபிப்பிராயத்தை பற்றி உனக்கு என்னத்துக்கு? அது அவனுடைய வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையில அந்த பிரகாசத்தை பற்றியே கேள்வி தேவையில்லை. அப்படி கேட்கறதா இருந்ததுன்னா நாம எந்த தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறதையே கேவலப்படுத்துற மாதிரி ஆயிரும். நமக்கான பெற்றோர்களை நாமளே அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிரும். அப்போ நமது பெற்றோர்கள் இறைவனால் வழங்கப்பட்டவர்கள், நமக்கு நமக்காகவே அவங்க நம்மளை பெற்றுக்கொள்வதற்காகவே அவங்க வந்திருக்கிறாங்க. அந்த பெற்றோர்களை நம்மளால மதிக்கலை அப்படிங்கிறத மதிக்கலைங்கும் போது இறைவனையும் நம்ம மதிக்கலை. இறைவனையும் நம்மளை பெற்றோர்களையும் நம்ம மதிக்காம இருக்கும்போது நம்மளை நாமளே மதிக்கலை. உனக்கு மனம்ங்கிற ஒண்ணு தேவையே இல்லை. நண்டாவோ தேளாவோ பாச்சாவோ பல்லியா பூரானா ஆடா மாடா பிறந்துக்கோ, மனித இனம் உனக்கு தேவையில்லைன்னு சொல்லி தூக்கப்பட்டுருவோம். அப்போ ஒப்பிட்டு அந்த தேவையில்லாத ஒப்பிடுறதுக்கு மனசு போகவே கூடாது.
இதை இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கார். தனக்குள் தானே இன்பமாகவும் திருப்தியாகவும் இருக்கிறவனை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரியான புத்தியெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு தான் இப்ப இந்த ஜென்மத்திலேயே உன்னை நீ காப்பாத்திக்கோங்கிறாரு. இதை பற்றி பேசுறதா இருந்ததுன்னா இன்னும் தொடர்ந்து நிறைய பகவானுடைய வைபவத்துல நாம பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு நம்மளை பற்றிய அபிப்பிராயமோ இல்லை நமக்கு ஏன் துன்பம் வந்துச்சு, எதனால மற்றவெல்லாம் நல்லா இருக்கானே அப்படிங்கிற காம குரோதங்களை மட்டுமே நாம துண்டிக்கப்பட்டால், அதை துடிச்சு தூக்கி தூர எறிஞ்சிட்டோம்னா அபிப்பிராயம் சொல்றது கூட குரோதம்தான். தன்னுடைய நியாயத்தை பேசுறேன்னு சொல்லி ஓங்கி குரல் கொடுத்தாலும் அதுவும் குரோதம்தான். அமைதியா எப்ப எனக்கு இறைவனுக்கும் எனக்குமான உறவு எனக்கு எப்ப புரியும் என் குருநாதா அப்படின்னு சொல்லி பகவானையே நமக்கு சாட்சியா இருக்கக்கூடிய குருவா இருந்து வழி நடத்தக்கூடிய அத்தனை சக்திகளையும் பகவான் அவங்க சொல்லி கொடுத்த நாம ஜபத்தையும் விரதங்களையும் நமது ஒழுக்கத்தையும் கடைபிடிச்சோம்னா புலன் இந்திரியங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அவங்க சொல்லியிருக்கிற பத்தியப்படி வாழ்ந்தோம்னா, எல்லாத்துக்கும் பத்தியம் இருக்குது. ஒரு மருந்து சாப்பிட்டு உடலை குணப்படுத்த பத்தியம் இருக்குல்ல, அதே மாதிரி சொல்லாலையும் சிந்தனையினாலையும் செயலாலையும் நாம் அனுபவிக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளுக்குமே பத்தியம் இருக்குது. அந்த பத்தியப்படி கரெக்டா நாம சொல்லி நித்திய கர்மாவை கடமைப்படி இறை வழிபாடு, நாமம், பகவானுடைய சற்சங்கம் இப்படி தொடர்புல இருந்தோம்னா நம்ம மனசா மனம் பெற்ற அந்த ஒரு பாக்கியத்தை நாம கொண்டாட முடியும். அப்படி கொண்டாடி மனதை நம்ம மனசாலேயே நம்மளை நம்ம காப்பாத்திக்கிட்டோம்னா மறுபடி மனித பிறவி கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜென்மத்திலேயே இறைவனை பற்றிய உண உறவுக்கு நம்மளை தகுதி உள்ளவனா ஆக்கிக்க முடியும். இந்த ஜென்மத்திலேயே உன்னுடைய வேகத்தை நீ கடுத்துக்கோ, காம குரோதங்களை க விட்டு விலக முயற்சி செய்யுங்கிறார். அவன் தான் யோகி, அவன் தான் சுகம் பெற்ற மனிதன்கிறார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.